Aram channel நண்பர்களுக்கு வணக்கம். சென்னை வாசிகளின் 15 ஆண்டு கால தவம் வேளச்சேரி பரங்கிமலை பறக்கும் ரயில் திட்டம் வருகிற ஜனவரி மாதம் பயன்பாட்டிற்கு வரும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. அதை பற்றி அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி யூஸ்ஃபுல் இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்க மறக்காம நம்ம Aram சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சென்னை வாசிகள் பல ஆண்டுகளாக ஆவலுடன் எதிர்பார்த்த வேளச்சேரி பரங்கிமலை பறக்கும் ரயில் mrts சேவை இறுதியாக வரும் ஜனவரி மாதத்தில் பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு வர இருப்பதாக தெற்கு ரயில்வே அதிகாரப்பூர்வமாக அறிவித்துள்ளது. நீண்ட காலமாக பணிகள் தாமதிக்கப்பட்ட இந்த திட்டம் தற்போது முழுமையாக நிறைவு பெற்ற நிலையில் உள்ளது. சென்னையில் போக்குவரத்து நெரிசலை குறைக்கவும் ரயில் போக்குவரத்து சேவையை அதிகரிக்கவும் பறக்கும் ரயில் திட்டம் 1985ஆம் ஆண்டு முடிவு செய்யப்பட்டது. சென்னை கடற்கரை முதல் பரங்கிமலை வரையிலான இந்த திட்டம் 3 கட்டங்களாக கொண்டு வர திட்டமிடப்பட்டது. முதல் கட்டமாக 1997ஆம் ஆண்டு கடற்கரை முதல் மயிலாப்பூர் இடையே 9 கிலோமீட்டர் தூரத்துக்கு ரூபாய் 266 கோடியில் அமைக்கப்பட்டது. இரண்டாம் கட்டமாக 2007ஆம் ஆண்டு ரூபாய் 877.59 கோடியில் மயிலாப்பூர் முதல் வேளச்சேரி வரை தொடங்கப்பட்டு முடிக்கப்பட்டது. மூன்றாம் கட்டமாக 2008ஆம் ஆண்டு ரூபாய் 495 கோடியில் வேளச்சேரி முதல் பரங்கிமலை இடையே பணிகள் தொடங்கியது. மொத்தம் 5 கிலோமீட்டர் தூரத்தில் 4.5 கிலோமீட்டர் தூரத்திற்கு 167 தூண்களுடன் ரயில் பாதை அமைக்கப்பட்டது. இந்நிலையில் ஆதம்பாக்கம் தில்லை கங்காநகர் பகுதியில் நிலம் கையகப்படுத்த சிலர் எதிர்ப்பு தெரிவித்து நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தனர். இதனால் மீதமுள்ள அரை கிலோமீட்டர் தூரத்திற்கான பணிகள் மட்டும் பல ஆண்டுகளாக கிடப்பில் போடப்பட்டது. திட்டமிட்டபடி பணிகள் முடியாததால் இதற்கான திட்ட மதிப்பீடு உயர்ந்தது. நிலம் கையகப்படுத்த நீதிமன்றம் மூலம் தீர்வு காணப்பட்டு பணிகள் மேற்கொள்ளப்பட்டன. அதற்கு முன்னதாகவே புழுதிவாக்கம், ஆதம்பாக்கம் ஆகிய இடங்களில் ரயில் நிலையங்கள் அமைக்கப்பட்டு ரயில் பாதை சிக்னல் பணிகளும் முடிவடைந்தன. மீதமுள்ள பகுதியில் தூண்கள் அமைத்து அதற்கு மேல் பாதைகள் அமைப்பதற்கான ஆரம்பகட்ட பணிகள் நடைபெற்ற போது ரயில் பாலம் திடீரென சரிந்து பாரம் தாங்காமல் கீழே விழுந்து விபத்துக்குள்ளானது.
இதனால் தொடர்ந்து பல்வேறு பிரச்சனைகள் மற்றும் போராட்டங்களுக்கு பிறகு இறுதியில் 5 கிலோமீட்டர் தூரத்திற்கு பறக்கும் ரயில் வழித்தடம் அமைப்பதற்கான பணிகள் 16 ஆண்டுகளுக்கு பின் தற்போது முடிவு நிலையை எட்டியுள்ளது. இந்த திட்டத்தில் புழுதிவாக்கம், ஆதம்பாக்கம், வாணுவம்பேட்டை ஆகிய இடங்களில் ரயில் நிலையங்கள் அமைக்கும் பணிகள் முடிந்து ரயில்கள் இயக்க தயாராக உள்ளன. மேலும் ரயில் நிலையங்கள் அமைக்கப்படும் பணிகளும் முடிக்கப்பட்டுள்ளதால் இந்த திட்டமானது முழுமையாக முடிக்கப்பட்டு கடந்த மார்ச் மாதம் மக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டு வரப்படும் என அறிவிக்கப்பட்டது. ஆனால் மேலும் காலதாமதம் ஆனது. கடந்த சில மாதங்களில் மின்மயமாக்கல், சிக்னல் அமைப்பு மற்றும் தண்டவாள உறுதித்தன்மை பரிசோதனைகள் முழுவதும் நிறைவு பெற்றன. சமீபத்தில் சரக்கு ரயில் ஓட்டி சோதனை செய்தபோது வேளச்சேரி பரங்கிமலை பாதையை மக்கள் நேரிலேயே கண்டு ஆச்சரியமடைந்தனர். இதனைத் தொடர்ந்து சோதனை ஓட்டமும் தொழில்நுட்ப ஆய்வும் டிசம்பர் மாதத்தில் நடைபெறும். சோதனை ஓட்டம் வெற்றிகரமாக முடிந்தவுடன் ஜனவரியிலேயே ரயில் சேவை அதிகாரப்பூர்வமாக தொடங்கப்படும் என்று ரயில்வே துறை உறுதிப்படுத்தியுள்ளது. இந்த ரயில் பாதையானது கடற்கரை முதல் தாம்பரம் புறநகர் மின்சார ரயில் பாதையின் மேல் அமைகிறது. மேலும் சென்னை மெட்ரோ ரயில் இரண்டாம் கட்ட திட்டத்தில் மாதவரம் முதல் சோழிங்கநல்லூர் வழித்தடம் பரங்கிமலை ரயில் நிலையம் வழியாக செல்கிறது. இதற்கான ரயில் பாதை தற்போது அமைக்கப்படும் வேளச்சேரி பறக்கும் ரயில் பாதைக்கு மேல் மட்டத்தில் உள்ளது. இதில் ஏற்கனவே முதலாம் கட்ட திட்டத்தில் பச்சை வழித்தடத்தில் சென்னை சென்ட்ரல் முதல் பரங்கிமலை வரை மெட்ரோ சேவை செயல்பட்டு வருகிறது. சென்னை கடற்கரை வேளச்சேரி பறக்கும் ரயில், கடற்கரை முதல் தாம்பரம் ரயில், சென்னை சென்ட்ரல் பரங்கிமலை மெட்ரோ, மாதவரம் முதல் சோழிங்கநல்லூர் மெட்ரோ என ரயில் மாறி பயணம் செய்வதற்கு பரங்கிமலை ரயில் நிலையம் ஒரு முக்கிய முனையமாக மாறுகிறது. ஆகவே இந்த ரயில் சேவை தொடங்கினால் வேளச்சேரி, ஆதம்பாக்கம், தில்லைநகர், கங்காநகர் பகுதிகளில் உள்ள ஆயிரக்கணக்கான மக்கள் தினமும் பயன்பெற உள்ளனர். மேலும் சென்னையின் போக்குவரத்து நெரிசல் குறையவும் தினசரி பயண நேரம் குறையவும் அதிக அளவில் வாய்ப்பு உள்ளது. இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.